ஓம் நம சிவாய. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பதிவானது நந்திவனநாதர் பத்திரகாளியம்மன் திருவாலயம் என்று அழைக்கப்படுகின்ற கோவை மாவட்டத்தை சேர்ந்த பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரம் செல்லும் நெடுஞ்சாலையின் அருகில் அமைந்துள்ள திருத்தலமாகும். உலகத்தில் எங்குமே இல்லாத சிறப்பாக இந்த திருத்தலத்தில் பல நிகழ்வுகள் நடந்து வருகிறது. இவை பல பதிவுகளிலும் நாம் பார்த்திருக்கிறோம். முதலாவதாக நமது திருத்தலநாதர் மூலவராக வீர்க்கின்ற அன்னை பராசக்தி மூன்று முகங்களோடும் ஓர் உடல்களோடும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்து ஆக்கல், காத்தல், அடுத்த பிறவியை நோக்கி கடத்துதல், இந்த மூன்று சக்திகளும் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்து பத்திரகாளியம்மன் என்ற திருநாமத்தோடு நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். இத்திருத்தல இத்து இப்படிப்பட்ட காட்சி தமிழகத்தில் ஓர் இரண்டு இரண்டு இடங்களில் மட்டுமே காணப்படுகின்ற காட்சி. அதைத் தொடர்ந்து நமது திருத்தலத்தில் அடுத்த ஒரு எங்கும் நடக்காத நிகழ்வாக கடந்த ஆறு ஆண்டுகளாக நம் திருத்தல நாயகனான நந்திவனநாதருக்கு ஒரு காளை மாடு வளர்க்கப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த காளை மாட்டுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் சிவபெருமானுக்கும் காளை மாட்டுக்கும் பிரதோஷ பூஜைகள் நடத்துவது வழக்கம். அப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு நாள் பூஜை முடிந்து மறுநாள் காலையில் பார்த்த பொழுது நந்திதேவர் காளை மாட்டினுடைய இரண்டு கால்களுக்கு முன்புள்ள தாடையில் ஒரு சக்கர வடிவத்திலே ஒரு சின்னம் ஒன்று தென்பட்டது. அது என்னவென்று தெரியாமல் பலரிடத்தே ஆன்மீக பெரியவர்களிடத்திலெல்லாம் கேட்டு எதுவும் சரியான தகவல் தெரியாமல் இருந்த பொழுது சிவபெருமானே சிவனடியார் வடிவத்திலே நம் திருத்தலத்தில் தோன்றி இந்த முத்திரையானது யாமே நந்திதேவருக்கு இட்டோம் என்றும், எப்படி திருக்கயிலையில் ஊனுட ஒளியுடலோடு நந்திதேவர் காவல் இருக்கிறாரோ அதே போல் இத்தலத்தில் உள்ள நந்திவனநாதருக்கும் அன்னை பராசக்திக்கும் இவனே காவல் என்று நானே இட்ட முத்திரை என்றும், ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் பூஜைகள் செய்யும் பொழுது நந்திதேவரின் கழுத்தில் மஞ்சள் கயிர்கள் அணி அணி அணிவித்து அந்த பூஜை முடிந்து திருத்தலத்தை நாடி வருகின்ற பக்தர்களுக்கு அந்த நந்திதேவரின் கழுத்தில் அணியப்பட்ட கயிறை யார் ஒருவர் எந்த ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீரும் வண்ணம் அந்த கயிற்றை தங்கள் இல்லங்களில் வைத்து வழிபட அவருக்கு அளியுங்கள். அப்படி பெற்று சென்று தங்கள் இல்லங்களில் வைத்து வழிபடுபவர்கள் அவர்கள் என்ன வேண்டி வழிபட்டார்களோ, என்ன நினைத்து திருத்தலத்தில் வருவார்களோ அந்த காரியங்கள் உடனடியாக கைகூடும், நிறைவேறும். அதற்கு நந்தி தேவன் ஆவண புரிவான் என்று சிவனடியார் வடிவத்திலே தோன்றிய சிவபெருமானே அருளி சென்ற சிறப்புக்குரிய திருத்தலமாகிறது. மூன்றாவது சிறப்பாக காமதேனு என்னும் என்கின்ற தேவலோக பசு, பசுக்களுக்கெல்லாம் தாயாக விளங்குகின்ற காமதேனு. அந்த காமதேனு தேவர்களுக்கு அமுதம் வழங்குவதற்காக பாற்கடலை கடைந்த போது பல அதிசய பொருட்கள் எல்லாம் வந்தது. அந்த பொருளிலிருந்து தோன்றிய ஒரு பொருள்தான் காமதேனு. அப்படிப்பட்ட காமதேனுடைய குணமானது எந்த பொருளை யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய அமுத சுரபி போன்ற ஒரு தன்மை உடையதுதான் காமதேனு. அந்த காமதேனு யாரிடத்தில் இருந்தால் இது மக்களுக்கும் உயிரினங்களுக்கும் இந்த உலகிற்கும் பயன்படுமோ அவர்களிடத்திலே இருந்தால்தான் நன்மை பயக்கும் என்ற காரணத்தை அடிப்படையாக வைத்து சிவபெருமான் ஜமதக்கனி முனிவரிடத்திலே ஒப்படைத்தார். அப்படிப்பட்ட ஒப்படைக்கப்பட்ட காமதேனுவின் மகளாகி மகள் காமதேனுக்கு இரண்டு குழந்தைகள், நந்தினி தேவி மற்றும் பட்டி என்ற இரண்டு மகள்கள் இருந்தனர். அப்படி பிறந்த இரண்டு பெண் குழந்தைகளில் ஒரு குழந்தை நந்தினி. அந்த நந்தினியுடைய வம்சாவளியை சேர்ந்த பசுக்கள் எப்பொழுதுமே, அதனுடைய வம்சாவளி பசுக்கள் எப்பொழுதும் பிரதோஷ தினங்களில் மட்டுமே தன்னுடைய மகவுகளை கன்று ஈனுவது வாடிக்கை. அப்படிப்பட்ட பசுக்களுக்கு நெற்றியிலே அன்னை பராசக்தி இட்ட முத்திரை, அதாவது ஒரு தழும்பு சுழி என்று சொல்லுவார்கள், அப்படிப்பட்ட சுழி இருக்கும். முன்னங்கால்களுக்கு முன்னால் இருக்கின்ற தாடைகளிலே இரண்டு புறத்திலும் இரண்டு பின்னல் போன்ற சுழிகள் இருக்கும். இவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காமதேனுடைய வம்சாவளி நந்தினியின் வம்சாவளி பசுக்களாக பசுக்கள். அப்படி பசுக்களை அப்படிப்பட்ட பசுக்கள் இருக்கும் பொழுது அதை வணங்கும் பொழுது அதை யார் என்ன நினைத்து வணங்குகிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் என்பது காமதேனுவுக்கும் நந்தினி தேவிக்கும் சிவபெருமான் அளித்த வரமாகவும், அப்படிப்பட்ட காமதேனுவின் மகளான நந்தினி தேவியின் வம்சாவளி பசு ஒன்று நமது திருத்தலத்தில் வாழ்வதும், அதற்கும் பிரதோஷ தினத்திலே எப்பொழுதும் சிறப்பாக பூஜைகள் செய்வதும், அவளை எல்லோரும் வந்து வணங்கிச் செல்வதும் இங்கு வாடிக்கை. அப்படிப்பட்ட காமதேனுவின் வம்சாவளி பசு வாழும் ஒரு திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் சிறப்பு பெறுகிறது.
அடுத்தபடியாக நமது திருத்தலத்திலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் விருட்ச வழிபாடு என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு பொருள் உலகத்திலே கிடைக்கும், விருப்பம் இருக்கும். அப்படிப்பட்ட விருப்பம் விருப்பத்தை போலவே கடவுளர்களுக்கும் இறைவனுக்கும் ஒவ்வொரு மரத்தின் மீதும் ஒவ்வொரு புதையின் மீதும் ஒவ்வொரு பொருளின் மீதும் அவருக்கும் விருப்பம் இருக்கும். அப்படித்தான் விருட்ச வழிபாடு என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இருபத்தி ஏழு அதிபதிகளும் அந்த இருபத்தி ஏழு அதிபதிகளுக்குண்டான விருட்சங்களும் நட்சத்திரங்களையும் கூறுவார்கள். அப்படிப்பட்ட இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் எந்த எந்த விருட்சங்கள் அவர்களுடைய வழிபாட்டுக்குரிய விருட்சங்களோ அந்த விருட்சங்கள் எல்லாம் நமது திருத்தலத்திலே வளர்க்கப்பட்டு அந்த விருட்சங்களுக்குண்டான அதிபதிகளுடைய திருவுடல்கள் கங்கை நகர் கங்கை சென்று திரிவேணி சங்கமத்திலிருந்து எடுத்து பூஜைகள் செய்து கொண்டு வந்து எடுத்து வந்து நமது திருத்தலத்திலே பிரதிஷ்டை செய்து அந்த விருட்ச வழிபாடு நடப்பது தமிழகத்தில் எங்குமில்லாத ஒன்றாக இதுவும் ஒரு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை இந்த திருத்தலத்திலே அன்னை பராசக்தியிடமும் நந்திவனநாதரிடமும் நந்தி தேவரிடமும் காமதேனுவின் மகளான நந்தினி வம்சாவளி பசுவிடமும் வந்து வணங்கி வேண்டி அவர்களை மனதார உளமாற வணங்குபவர்கள் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கின்றது. இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக அன்பர்களும் தங்களுக்கென்று மனித இனத்தில் எல்லோருக்கும் எல்லா பிரச்சனைகளும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரே தலமாக விளங்குவது இந்த திருத்தலம். வாருங்கள், இறைவனை வழிபடுங்கள், சிவபெருமானை வழிபடுங்கள், அன்னை பராசக்தி வழிபடுங்கள், நந்ததே நந்திதேவரை வழிபடுங்கள். விருட்ச வழிபாடு இருக்கிறது. எல்லோரும் வந்து வழிபட்டு சிவபெருமானுடைய அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ எல்லோரையும் அன்போடு இத்திருத்தலத்துக்கு அழைக்கிறோம். நன்றி. ஓம் நம சிவாய.